அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருள் புரியக்கூடிய ரமலான் மாதத்தில் நம்ம எல்லாரும் இருக்கோம். ரமலான் மாதத்தோட இறுதி பகுதி அடைஞ்சிட்டோம். குறிப்பாக ரமலான் நேரத்தில் இரவு நேரங்களில் அல்லாஹ்விட்ட அதிகம் அதிகமாக கையேந்தி துவா செய்யக்கூடிய மனிதர்களாக நம்ம இருக்கணும். அந்த மாதிரி துவா செய்யும் பொழுது என்னெல்லாம் துவா செய்யலாம், எப்படியெல்லாம் செய்யலாங்கிறது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே 2-3 காணொலிகளை வந்து பதிவிட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்மளோட யூடியூப் சேனல்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் போய் பாருங்க. அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு முஆத் பனி ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, வணக்க வழிபாடுகளிலே சிறந்த விஷயத்தை வந்து உனக்கு நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த சஹாபி சொல்றாங்க, சொல்லுங்க அல்லாஹ்வுடைய நபியே அப்படின்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவை குறித்து நாவை மீன் பண்ணி சொல்றாங்க, இதை நீ பாதுகாத்துக்கொள் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த சஹாபி கேட்குறாங்க, நம்ம பேசுவதற்கெல்லாம் நம்ம குற்றம் பிடிக்கப்படுவோமா அல்லாட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, மனிதனை முகம் குப்புற நரகத்துல கொண்டு போய் தள்ளக்கூடியது அவன் நாவால் அறுவடை செய்யப்பட்ட விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாவால் அறுவடை செய்யப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எல்லாமே தான். நம்ம பேசக்கூடிய பொய், புறம், இன்னொருத்தரை கோல் மூட்டுறது, அவதூறு, இல்லாத ஒரு விஷயத்தை பரப்புறது, வதந்திகளை பரப்புறது, இந்த மாதிரி நாவை குறித்து எக்கச்சக்க விஷயங்கள் இருக்கு. ஒருத்தரை எந்நேரமும் குறைபாடிக்கிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், ஒருத்தரை நம்ம மறைமுகமாக காயப்படுத்துறதா இருக்கட்டும், அல்லது காயப்படுத்திட்டு இதைத்தானே நான் சொன்னேன், இது உன்னை அப்படி காயப்படுத்திருச்சான்னு கேட்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நாவு சம்பந்தமா எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. அப்போ நம்ம துவா செய்யும் பொழுது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ், இந்த நாவை கொண்டு நான் யாரையும் பாதிப்புக்கு உள்ளாக்கிறாம, யாருடைய மனதையும் புண்படுத்திடாம, இந்த நாவை கொண்டு நான் உன்னை நெருங்கக்கூடியவனா, நான் நாவின் மூலமா நான் பேசக்கூடிய வார்த்தையை கொண்டு உன்னை நெருங்கக்கூடியவனா என்னை ஆக்கு. நான் பேசினா நல்லதே பேசக்கூடியவனாகவும், பேசாம நல்லது பேச முடியாத சமயத்துல என்னை மௌனமா இருக்கக்கூடியவனாக்கு அப்படின்னு சொல்லி அல்லாட்ட வந்து கேட்கலாம். அல்லாஹ் வந்து என்ன சொல்றது, நம்ம எல்லா விஷயத்துக்குமே அல்லாட்ட தான் சார்ந்து இருக்கிறோம். அல்லாட்டோடைய உதவி இல்லாம நம்மளால எந்த ஒரு அமலையும் செய்ய முடியாது, பாவத்துல இருந்து வெளியே வர முடியாது. அந்த மாதிரி சமயங்கள்ல அல்லாட்ட தான் நம்ம அதிகமாக கையேந்தி கேட்கணும். ஏன்னா நம்ம நல்லதே பேசணும்னு நினைப்போம், அதுக்கான சூழ்நிலையே வராது. நம்ம திட்டுற மாதிரி, நம்ம கோபப்படுற மாதிரி சூழ்நிலை வரும். அப்ப யார்கிட்ட உதவி தேடுறது? அல்லாட்ட தான் உதவி தேடணும். யா அல்லாஹ், என்னுடைய நாவிலிருந்து ஏற்படக்கூடிய தீங்குகள்லேருந்து என்னை பாதுகாத்துரு அப்படின்னு சொல்லி அல்லாட்ட வந்து நம்ம கையேந்தி கேட்கணும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா அமல்களையுமே இது ஒண்ணும் இல்லாம ஆக்கிடும். இதை தவறான முறையில பயன்படுத்தும் பொழுது அல்லது அல்லாஹ் சொல்லாத வகையில பயன்படுத்தும் பொழுது எல்லா விஷயத்தையுமே இது போக்கிடும். இப்போ நாவை குறித்து ரொம்ப கவனமா அல்லாட்ட குறிப்பா இந்த இரவு நேரங்கள்ல நாவிலிருந்து ஏற்படக்கூடிய தீங்கள்லேருந்து என்னை பாதுகாத்துட்டார் ரப்புல் ஆலமீனே அப்படின்னு சொல்லி அல்லாட்ட கையேந்தி கேட்கக்கூடிய நல்ல மனிதர்களா நம்ம எல்லாத்தையும் அல்லாஹ் ஆக்கணும்னு அல்லாட்ட கேட்டோம்னா இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.